ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
பேரன்பு மிக்க பக்த கோடிகள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் உலக நாடுகளில் முருகன் கோயில் என்ற தொகுப்பில் இன்று நாம் காணப்போவது நமது அருகில் உள்ள ஸ்ரீலங்காவில் கதிர்காமம் முருகன் என்ற கோயிலில் தரிசித்து வரலாம் என்று நினைக்கிறேன். அதன் முதல் கையெழுத்தமாக அந்த கோயிலின் முகப்பு இப்பொழுது உங்களுக்கு அர்ப்பணித்துள்ளேன். அதே போல் அது எங்குள்ளது என்ற கூகுளின் மேப்பையும் இத்துடன் இணைத்துள்ளேன். குறிப்பாக இந்த கதிர்காம முருகன் சிறப்பு என்ன என்றால், நமது இறை அன்பர் அருணகிரிநாதர் அவர்கள் திருப்புகழ் பாடிய ஆலயத்தில் இதுவும் ஒன்றாகும். அதாவது திருப்புகழில் 636 முதல் 649 வரை உள்ள பாடல்களை இந்த திருத்தலத்தில் தான் பாடினார்கள் என்பதை மிகவும் பணிவன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோல் நமது எல். வசந்தகுமார் MA அவர்கள் இலங்கை கதிர்காம முருகன் துதிமாலை என்ற ஒன்றை இயற்றி அவர் வாயிலாக இந்த கதிர்காம முருகனை போற்றி பாடிய பாடலை உங்களுக்கு இத்துடன் தொகுத்து வழங்குகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Today now we are going to see that in WORLD MURUGAN TEMPLE, Ceylon, Kadirgama Murugan. See, in this temple, Saint Sri Arunagirinathar sung 636 to 649 poems of in this temple only. So this is very big temple in Sri Lanka for Murugan. Now I am going to present a song written and sung by Sri L. Vasanthakumar M.A. on Ceylon Kadirgama Murugan. Thank you very much for supporting me.
கலங்காமல் காத்தருளும் கணபதிக்கு இளையவனை, கலங்காமல் காத்தருளும் கணபதிக்கு இளையவனை, அலங்கார நாயகனை ஆறுதலை உடையவனை, இலங்காபுரி உரையே இறையே இடிலா கதிர்காமத்தில் வலம்புறமாய் வள்ளியோடுரை வடிவேலனை வணங்குதுமே. ஏ.
ஓராறு முகமாய் உலகத்து உதித்த உமையவள் மைந்தனை இராறு கரமாய் வாரி வழங்கிடும் ஈடிலா குகனை மூவாறு கணமும் முன்னின்று தொழுதிடும் முருகவேளை நாலாறு நேரமும் நாவினில் நவின்றிடு நாமமே. ஏ கருணையோடு நாள்தோறும் கதிர்வேலோன் நாமமே அருணகிரிநாதனாய் அன்புருக ஓதிடவே முருகன் தருணமாய்த் தன்வேலால் தாரக மந்திரமாம் பிரணவமாய் நாவினிலே பொறித்த பொற்பாதனே. ஆறுமுக கவசந்தனை அனுதினமும் நானிலத்தில் கூறும் அடியார்தம் குறை தவிர்த்து குன்றங்கள் எட்டும் போல் வேறு வழிகாட்டி வேல்முருகன் வினை தீர்த்து என்றும் பேறு பதினாறும் தந்திடும் பெம்மான்யம் முருகனே. கார்த்திகை குமரனே கதிர்காமத் தலைவனே கீர்த்தியாய் துதிமாலை ஐந்திவை ஓதுவார்க்கு மூர்த்தியாம் முருகனருள் முப்போதும் துணை செய்து பார்த்திடா பதமலர் தரிசனமும் பற்றிடுமே. ஏ.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமான கரோகரா, கச்சியம்பை சண்முகநாதன் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.